ஹாய், இன்றைக்கி நம்ம கிச்சன் ரெசிபியில் ஆனியன் பராத்தா எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதில் தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நெய் சேர்க்குறதுனால நல்லா சாஃப்டாக இருக்கும் எப்போ சாப்பிட்டாலுமே. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி அதிகமாக சேர்த்துடக்கூடாது. இந்த மாதிரி நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இது பிசைஞ்சது பிசைஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். இது அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ ரெண்டு வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் மிளகு பவுடர், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க, இந்த மசாலா ஆனியன் ரெடி ஆகிடுச்சு. இப்போது நம்ம மாவு எடுத்து பார்க்கலாம். திரட்டிக்கலாம். சப்பாத்திக்கு உருட்டுற மாதிரி உருட்டி நல்லா திரட்டிக்கோங்க. சப்பாத்தி திரட்டுற மாதிரி. இப்போ நான் சப்பாத்தி திரட்டுற மாதிரி நல்லா திரட்டி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி திரட்டி எடுத்துக்கிறேன் பாருங்கள். இப்போது இப்போ நாலு சைடும் நான் கட் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ நடுவில் இதுக்கு நடுவில் இந்த மசாலா ஆனியனை சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு இதை நல்லா மடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் நல்லா மடிச்சுக்கிறேன். மடிச்சுட்டு திருப்பி வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிக்கிறேன். ரொம்ப அழுத்தி தேய்க்க தேவையில்ல, லைட்டாக தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிட்டு இது தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இதே மாதிரி நான் எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கிறேன். இதே மாதிரி நான் நல்லா எடுத்து வச்சுக்கிறேன் செஞ்சு. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ரெசிபிங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுங்க, இல்லை லஞ்ச் பாக்ஸ்க்கும் செஞ்சு கொடுக்கலாம், இல்லை நைட்டு டின்னருக்கும் செஞ்சு கொடுக்கலாம். டிஃப்ரெண்ட்டாக செய்யணுன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க.
குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது வெறுமனவும் சாப்பிட்லாம், இல்லை தக்காளி தொக்கு இது கூட வச்சு சாப்பிட்லாம். மாதிரி நான் தோசை கல்லில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் சேர்த்துட்டு இதை நான் இப்போ சப்பாத்தி எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், ஹை ஃப்ளேமில் வேணாம், கறியிடக்கூடாது. அதுக்காக நான் லோ ஃப்ளேம்லேயே வச்சு திருப்பி திருப்பி விட்டுக்கிறேன். நல்லா அப்போ தான் வெந்து வரும். இல்லைன்னா உள்ள மச்ச மசாலாவோட பச்சை ஸ்மெல் அப்படியே இருக்குங்க. அதனால் திருப்பி திருப்பி விட்டு நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு இது மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நான் எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஹை ஃப்ளேமில் வச்சா கருகிடும், உள்ள மசாலாவும் வெந்திருக்காது. அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு செஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நான் எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். அவ்வளோதாங்க, ஈஸியாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for viewers. Thank you.